ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரத்தில் நிறைய வெரைட்டி ரைஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி தேங்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது லஞ்சு பாக்ஸுக்கான சூப்பரான ரெசிபி. கடாயில் நம்ம தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கூடவே கடுகு ஒரு கால் டீஸ்பூன். கடுகு நல்லா வெடித்து வந்தோடனே ஒரு கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம அறுத்து வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட சேர்த்துப்போம். வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கோங்க. இதுக்கு நம்ம வரமிளகா போட்டு செஞ்சால் தான் செமையாக இருக்கும். நான் வரமிளகா போட்டுக்கிறேன். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு அஞ்சாறு பல்ல இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் தேங்காய் எண்ணெயில் வணக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ துருவி வச்சுருக்க தேங்காவை நான் கால் கப் அளவுக்கு நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் நல்லா வணக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காவும் அந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்க மாதிரி வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் இதோட சேர்த்து நம்ம செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, ரொம்ப ஈஸியும் கூட. நம்ம தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.